காவேரி விஜய் பத்தின நினப்புலயே ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ எதுக்கடி அழுதுகிட்டே இருக்க? 2-3 நாளா பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவன் தான் நீ வேண்டான்னு சொல்லி பெட்டியை கை எடுத்துட்டு வந்துட்டு அம்மா வீட்டில் கொண்டாந்து வர்றேன்னு அவன் பேசினான்ல, அப்படி இருக்க அவனை நினைச்சு எதுக்கடி அழுகுற? உன்னை நடிச்சு நடிச்சு உன்கிட்ட உன் மனசையே இப்படி மாத்தி வச்சிருக்கான். அதான் அவனோட எண்ணமும் அவனுடைய நினப்பும் உன்னை விட்டு போகவே மாட்டுது காவேரி. பேசாம நம்ம எல்லாரும் கொடைக்கானலுக்கு போயிடலாமான்னு எங்கப்பா சாரதா சொல்லும்போது பாட்டியும் அதான் எனக்கும் சரின்னு தோணுது. இங்க இருந்தா இவ சரிப்பட்டு வரமாட்டா, இவளை கூட்டிட்டு நம்ம கொடைக்கானலுக்கே போயிடலான்னு பாட்டியும் சொல்றாங்க. ஆனா கங்காவும் குமரனும் இப்பதான் இங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு நல்லபடியா முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நம்ம காவேரியை கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கங்காவும் நீங்க இல்லாம எப்படி நாங்க இங்க இருக்க முடியும்னு சொல்ல, இங்க பாருடி, இப்பதான் நம்ம குமரன் தம்பியும் கொஞ்சம் கொஞ்சமா படம் நடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல பேரு புகழுன்னு எல்லாமே கிடைக்கட்டும். நீயும் வாழ்க்கையில நல்லபடியா முன்னேறி வரணும்டி. அதுக்கு தனியா இருந்தாதான் எல்லாம் நடக்கும்னா நல்லபடியா நடக்கட்டும். நான் நர்மதாவை கூட்டிட்டு கிளம்புறேன். யமுனா உனக்கு துணையா இங்கே இருக்கால, அதான் பக்கத்துல நிவினு மாப்பிள்ளையும் இருக்காரே, நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாரதாவும் சொல்றாங்க. ஆனா இங்க அம்மா இங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம எப்போதுமே விஜயை பார்க்க முடியாமலே போயிடுமே நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க இங்க காவேரியும். காவேரி வருத்தப்படுறத பார்த்து கங்காவுக்கும் மனசு சங்கட்டமா தான் இருக்கு. காவேரியை தனியா கூப்பிட்டு வெளியில நிக்க வச்சு பேசுறாங்க. ஏண்டி எதுக்குடி இப்படி பண்ற? பாவம் அம்மா உன்னால எப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுக்கிறாங்க பாரு, நீ நார்மலா இருக்க பழகு காவேரின்னு சொல்லும் போதும் எப்படிக்கா என்னால முடியும்? அவரை பத்தி பேசினதெல்லாம் பொய்யா பேச நினைச்சியா? உன்கிட்ட நான் எவ்வளவு காதல் வச்சிருக்கேன்னு உன்கிட்ட நான் எப்படியெல்லாம் வெளிப்படுத்திருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. எனக்கு புரியுதுடி, ஆனா அதே அளவுக்கு காதல் அவருக்கு இருக்குமான்னு கேட்டா என்னால சொல்ல முடியல காவேரி அப்படின்னு சொல்றாங்க. அக்கா, நீயும் மாமாவும் ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணிக்கும் போது எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க? அதே போலதாக்கா நானும் அவரு கல்யாணம் பண்ணிட்ட புதுசுல எலியும் புனையுமா தான் இருந்தோம். ஆனா இப்போ நாங்க ஒன்னா சந்தோஷமா இருக்கோம்க்கா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, நான் என்ன சொல்ல வரேனா அப்படின்னு சொல்ல வரும்போது, வேணாக்கா, அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுது, அதுக்கு முன்னாடி நான் எதுவுமே பேச முடியாம சுச்சுவேஷன்ல தான் நானும் இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்ல, உடனே கங்கா கேக்குறாங்க, எனக்கு ஒரு சந்தேகம்டி அப்படின்னு சொல்லும்போது, 1 இயர் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணீங்கல்ல, அப்போ நீயும் விஜயும் சேர்ந்து வாழலல்ல அப்படின்னு கேட்க இங்க காவேரி ரொம்ப அழுகுறாங்க. என்னடி திரும்பவும் அம்மா தலையில ஏதாவது புது குண்டை தூக்கி போட்டுறாதடி, அம்மாவால அதை தாங்கிக்கவே முடியாதுன்னு சொல்லும் போதும், இல்லக்கா நானும் அவரும் உண்மையாவே நல்லாவே நேசிச்சோம், உண்மையா காதலிச்சோம், நாங்க உண்மையா சந்தோஷமா சேர்ந்து வாழவும் ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கங்காவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னடி சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமாக்கா நானும் அவரும் புருஷன் பொண்டாட்டியா ஒன்னா வாழ ஆரம்பிச்சிட்டோம்க்கா அப்படின்னு சொன்னதோ இதை கேட்ட கங்கா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. நீ நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணும் இல்ல மாடி இருக்கு. நீ நினைக்கிற மாதிரி விஜய் இருந்தார்னா உன்னை தேடி வந்து கூட்டிட்டு போயிருக்கணும். ஆனா அப்படிப்பட்டவர் மனசுல இப்ப வரைக்கும் வெண்ணிலா தான் இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. எப்படி உன்னால அந்த வாழ்க்கையை வாழ முடிஞ்சதுன்னு சொல்லி கேட்க, அக்கா நான் அவர் மேல உண்மையா காதலிக்கிறேன், உண்மையா அவர் மேல ஆசை வச்சிருக்கேன், அவர் இல்லாத வாழ்க்கையை யோசிக்க முடியாது, அவர் இல்லாத லைஃபை எனக்கு வேற யாருக்கும் கொடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கங்கா அதிர்ச்சியில இருக்க காவேரி சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு நேரா உள்ள போயிடுறாங்க. இதையெல்லாம் கேட்ட கங்காவுக்கு பதட்டமாவே இருக்கு. இதை குமரன் கிட்ட சொல்லும்போது குமரனுக்கு இன்னும் பயமும் பதட்டமும் அதிகமாயிடுது. என்ன கங்கா சொல்றேன்னு கேக்குறாங்க. ஆமாங்க, அவ அப்படிதாங்க என்கிட்ட சொன்னான்னு சொல்லும்போது இந்த விஜய் எப்படி காவேரி மனசை மாத்தி வச்சிருக்கான் பாத்தியா, அவ வாழ்க்கையை கெடுத்திருக்கான் பாத்தியா, இப்ப வரைக்கும் விஜயவே நம்பிட்டு இருக்காளே இந்த காவேரி, இவளை எப்படி நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு வெளியில கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியவே இல்லை கங்கா அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. எனக்கும் ஒன்றும் புரியலைங்க, ஆனா ஏதாவது ஒண்ணு செஞ்சு அவளை நம்ம காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்றது கங்கான்னு ரெண்டு பேரும் குழம்பி போயிருக்காங்க. அடுத்த நாள் காலையில குமரனும் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லி ரொம்ப அவசரமா கிளம்ப இங்க துணி தைக்கிறதுக்காக எங்க கங்காவும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க சாரதாவும் சரி அத்தை நம்ம எப்படியும் இன்னைக்கு கொடைக்கானலுக்கு கிளம்பிடலாம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்பதான் காவேரிக்கு வந்து வாந்தி மயக்கம் எல்லாமே வருது. இவ 3 நாள் ஆகுது சாப்பிட்டு, ஒழுங்கா சரியா சாப்பிடாம உடம்ப வருத்திக்கிட்டு இருந்தா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க பாட்டியும். பாட்டி அங்க பாட்டியும் சரி சாரதாவும் சரி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திருக்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில அதை பத்தின யோசனை இல்லாம இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பிடலாம்னு சொல்றாங்க. ஆனா அதை கேட்ட காவேரி தன்னுடைய அம்மாட்ட சொல்றாங்க, இல்லம்மா நம்ம எங்கேயும் போக வேண்டாம், நான் அழுதுட்டு இருக்கதும் நான் கவலையா இருக்கிறதும் தானே உனக்கு பிரச்சனை, நான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். கங்கா அக்கா குமரன் மாமா எல்லாரையும் விட்டுட்டு நம்ம எங்க போக முடியும் சொல்லு, நான் இங்கேயே தான் இருக்க போறேன், நீ நினைக்கிற மாதிரி நான் எதை பத்தியும் யோசிக்க போறதில்லைன்னு சொல்றாங்க. சரிடி நீ இப்படி சொல்லிட்டு அப்புறம் அந்த பிள்ளை வந்ததுன்னா அப்படியே மனசு மாறிட்டேன்னா என்ன பண்றது, அந்த விஜயை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது, முக்கியமா இந்த தாலியெல்லாம் அக்ரிமெண்ட்ல தான் சைன் பண்ணி கட்டின தாலிங்கிறப்போ எனக்கு பேசாம அறுத்து வீசியலான்னு கூட தோணுதுன்னு சொல்லும்போது பாட்டி சொல்றாங்க, ஏய் அவன் தான் தாலிக்கு மதிப்பு கொடுக்காம இப்படி ஒரு விஷயத்த பண்ணானா நீயும் அதே மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்புறம் அவனுக்கும் உனக்கும் என்னடி வித்தியாசம்னு சொல்லி சாரதாவை திட்டுறாங்க. வேற என்னத்தை என்ன பண்ண சொல்றீங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணு அழுக. இங்க திரும்பவும் ரொம்பவே ஃபீவராகவும் இருக்கு காவேரிக்கு. என்னடி என்னடி இப்படி உடம்பெல்லாம் கொதிக்குதுன்னு சொல்லும்போது நர்மதாவும் ஆமாக்கா உனக்கு ரொம்ப ஃபீவரா இருக்குக்கா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு எங்க காவேரியை கூட்டிட்டு போறத மாடு நின்று விஜய் பார்த்துட்டே இருக்காங்க. காவேரிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, காவேரி எங்க கிளம்பிட்டான்னு புரியலையே நினைச்சிட்டு இருக்கும்போது எங்க கங்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் எங்க போறாங்க. எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு பிறகு காவேரியை செக் பண்ணி பாக்குறாங்க டாக்டர்ஸும். அவங்களுக்கு ஃபீவர் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் எழுதி கொடுக்கறது மட்டும் இல்லாம காவேரியை செக் பண்ணி பார்த்தபோது அவங்க பிரெக்னெண்டா இருக்க விஷயம் தெரியுது. உள்ள போய் எங்க காவேரி கிட்ட சொல்றாங்க, நீ பிரெக்னெண்டா இருக்கமா அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் எங்க வீட்டுல இருக்க யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏம்மா ஏன் தெரிய வேணாம்னு சொல்ற, நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த நேரத்துல இந்த விஷயத்த சொல்லணும்னு எனக்கு தோணவும் இல்லை, கொஞ்ச நாள் போகட்டும் டாக்டர் நான் சொல்லிக்கிறேன்னு எங்க காவேரி தன் வயிற்றுல கையை வச்சபடியும் குழந்தைய பத்தியும் விஜயை பத்தி மட்டுமே யோசிச்சு இங்க இப்படி ஒரு முடிவை எடுக்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்கு தெரிஞ்சா ஏற்கனவே எங்க தாலியை ஏத்துக்க முடியாம அம்மா இருக்கு, இதுல நான் வயிற்றுல குழந்தையும் சுமந்துட்டு வந்து நிக்கிறேன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அம்மா உயிரே விட்டுரும். இவ கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே பண்ணிக்கிட்டா, அவனும் ஏத்துக்க போறதில்ல நினைச்சு ஏதாவது தப்பா பண்ணிக்கிட்டுனா என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க காவேரியும். அப்ப இதை நர்மதா கேட்டுறாங்க. இங்க காவேரி அக்காவை பாக்குறதுக்காக ஓடி வந்த நர்மதா எல்லாத்தையும் கேட்டதுக்கு பிறகு உள்ள வர நர்மதா, தயவு செஞ்சு அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாதடி, அம்மா கிட்ட மட்டும் இல்ல யாருக்குமே இந்த விஷயம் தெரியக்கூடாது. உன்ன மாதிரியே ஒரு குட்டி பாப்பா நம்ம வீட்டுக்கு வரப்போதில்ல, அது நல்லபடியா உலகத்துக்கு வரணுமா இல்லையான்னு சொல்லும்போது ஆமாக்கா அப்படின்னு அழுகுறாங்க. அம்மாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா அப்படின்னு சொல்லும்போது இல்லக்கா நான் சொல்ல மாட்டேக்கா அப்படின்னு எங்க நர்மதாவும் சொல்றாங்க. சரின்னு சொல்லி காவேரியை வந்துட்டு என்ன தன்னுடைய குழந்தைய பார்க்கணும்னு ஆசைப்படுறதுனால ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்க. தன் குழந்தையோட ஹார்ட் பீட்லேருந்து எல்லாத்தையும் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுற காவேரி அங்கே ஸ்கேன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இங்கே யாருக்கும் தெரியாமல் அங்கே உள்ளே இருக்கிற ஸ்கேனில் வந்துட்டு தான் குழந்தையோட ஹார்ட் பீட்லேருந்து எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குமான்னு டாக்டர் சொன்னதை கேட்டு இங்கே காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் வீட்டுக்கு வந்த பிறகு நர்மதா ரொம்ப சந்தோஷமா குஷியில இருந்துகிட்டே இருக்க இங்க பாட்டி அப்புறம் சாரதா கங்கான்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபீவர் தானே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ நர்மதா வீட்ல இருந்து வெளியில கிளம்பி போறாங்க. அப்போ அதை பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் பின்னாடியே போக நர்மதா நெல்லு நர்மதா அப்படின்னு சொல்லும்போது மாமா அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லை, நீங்க இப்படி அக்கா வாழ்க்கைய அப்படின்னு சொல்லும்போது நீயாவது என்னை புரிஞ்சுக்க நர்மதா, நீ சின்ன குழந்தை, பெரியவங்க பேசுறத வச்சு நீ என்னை தவறா நினைச்சுக்காத, என்னால காவேரி இல்லாம இருக்க முடியாது, காவேரி கிட்ட நான் பேசணும், ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. மாமா அது வந்து அப்படின்னு பேச வரும்போது காவேரிக்கு என்னாச்சு, அவளுக்கு எதுவும் உடம்புக்கு முடியலையா, எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு நர்மதா அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மாமா அப்படின்னு தயக்கத்தோட இருக்காங்க. வெளியில இருந்து போயிட்டு வர நர்மதாவும் கையில என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அது ஒண்ணும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பின்னாடி மறைச்சு வச்சிருக்க பொம்மையை வச்சிட்டு இருக்காங்க. என்ன நர்மதா இது அப்படின்னு சொல்லி காட்டும்போது ஆமா இது எதுக்கு உனக்கு, இந்த பொம்மையெல்லாம் நீ இப்ப வச்சு விளையாடுவியா என்ன அப்படின்னு நர்மதா கிட்ட கேட்க இது அக்காவுக்கு அப்படிங்கிறாங்க. அக்காவுக்கா எதுக்கு அப்படின்னு எங்க விஜயும் கேட்க அக்கா வயித்துல இப்போ பாப்பா இருக்கு, அக்கா யார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்ல வேணான்னு சொன்னா, ஆனா உங்களை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு, வீட்டுல யாருக்குமே இதை தெரியாது, எனக்கும் அக்காவுக்கும் மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும்னு சொன்னதும் விஜய்க்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. இதை கேட்டு பயங்கர ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நர்மதா நீ உண்மைதான் சொல்றியான்னு சொல்லும்போது ஆமா மாமா, ஆனா நான் தான் இந்த விஷயத்த சொன்னேன்னு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லும்போது விஜய் ரொம்ப கொண்டாட்டத்துல வீட்டுக்குள்ள ஓடுறாங்க. தாத்தா பாட்டியை கூப்பிடுறாங்க, விஷயத்த சொல்றாங்க. தாத்தா பாட்டி விஜய்னு எல்லாரும் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறத பார்த்ததும் இப்ப எதுக்குங்க ஐயா, இப்ப இங்க எதுக்கு வந்து நிக்கிறீங்க, ஆமா இது உங்க வீடு, நீங்க வந்து நிப்பீங்க, நாங்களும் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போக தான் போறோம்னு சொல்லும்போது அவசரப்படாதீங்கம்மா, நான் என்ன சொல்ல வரேனான்னு சொல்லும்போது போதுங்க ஐயா, இதுக்கப்புறம் எதுவும் பேச வேண்டாம்னு சாரதா சொல்ல விஜய் நின்றுட்டு இருக்காங்க. முதல்ல உங்க பேரனை கூட்டிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்புங்க, இல்லைன்னா நாங்க இப்பவே இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. இங்க விஜயும் காவேரியும் சந்தோஷமா இல்ல, ஒன்னா வாழல அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணீங்க. ஆனா விஜயும் எங்க காவேரியும் சேர்ந்து ஒன்னா வாழ்ந்ததுக்கு அடையாளமா இப்ப ஒரு காவேரி வயித்துல ஒரு குழந்தை வளர்றதுல அந்த குழந்தைக்காகவாது யோசிக்க மாட்டீங்களா? ஒரு குழந்தைன்னா அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா எல்லாருடைய பாசமும் கிடைக்கணும். இப்படி நீங்க எதை ஒரு பேப்பரை வச்சு அந்த பேப்பருக்காக நீங்க இப்படி விஜயும் காவேரியும் பிரிச்சு வைக்கிறது நியாயமா சொல்லுங்கம்மா அப்படின்னு கேக்குறாங்க. என்னங்க ஐயா சொல்றீங்கன்னு கேட்க எங்க காவேரி முகத்தை தலையை கீழே தொங்க போட்டு நிக்க, என்னடி அது, என்னடி சொல்றாரு இவர்னு சொல்ல, ஆமாம்மா நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நர்மதாவை பார்க்க மன்னிச்சிருக்கா அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்க இங்க வேற வழி இல்லாம காவேரி விஷயத்த சொல்லிடுறாங்க. புரிஞ்சுக்கோங்க, நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையில. ஆனா ஒரு பேப்பரை நம்பி இப்போ எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்கல்ல, வா காவேரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி இங்க கூப்பிட போறாங்க. அம்மா சொல்லாம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்னு சொல்லிட்டு நிக்கிற காவேரியை பார்த்து இங்க விஜய் திரும்பவும் அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுறாங்க. தயவு செஞ்சு காவேரி என் கூட அனுப்பி வைங்க, அவளை நான் பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்லும்போது தாத்தாவும் இங்க காவேரிக்காக வந்து பேசவும் செய்ய சாரதா யோசனையிலே நிக்கிறாங்க. காவேரி அழுதுகிட்டே இருக்க இனிமே அவ வாழ்க்கையை அவளே முடிவு பண்ணிக்கட்டும். ஏற்கனவே அவ எடுத்த முடிவுனால தானே இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு நான் எந்த காரணமும் எந்த பொறுப்பும் ஏத்துக்க மாட்டேன்னு சாரதா உறுதியா நிக்க, கங்கா பிறகு குமரன்னு எதுவுமே பேசாம நிக்க, வா காவேரி அதான் அம்மாவே சொல்லிட்டாங்களேன்னு சொல்லும்போது அம்மா என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. அழுதுட்டு இருக்கும்போதே எங்க சாரதா எதுவுமே பேசாம இருக்க, உன் வாழ்க்கையை நீ உன் முடிவு பண்ணிட்டல காவேரி, அதுக்கு பிறகு இதுல நாங்க சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாம அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம இருந்தா சரின்னு கங்காவும் சொல்றாங்க. கங்கா சொல்லிட்டு இருக்கும்போதே வா காவேரி போகலான்னு திரும்பவும் விஜய் கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு கூட்டிட்டு போறாங்க. காவேரி ரொம்ப சாரி அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டபடி காவேரியை கூட்டிட்டு அழுதுகிட்டு இங்க அழைச்சிட்டு போக, இங்க இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. நான் உன்கிட்ட சும்மா நடிச்சேன், நடிச்சதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலமா, மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அழுகவும் செய்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் காவேரி என்னைக்கு விட்டு கொடுத்துட மாட்டேன், யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டேன். எதுக்காகவும் காவேரி என்னை விட்டு பிரியக்கூடாது. எப்போதும் அவளை நான் பக்கத்துல இருந்தே பார்த்துக்கணும். அது ஒண்ணு மட்டும்தான் எனக்கு வேணும். இப்போ இங்க வெண்ணிலா இருக்கதான் பெரிய பிரச்சனைனா அவளை நான் இங்க காவேரிக்காக தூக்கி எறியவும் விரும்ப மாட்டேன், தூக்கி எறியவும் தயக்கப்பட மாட்டேன். எப்படியும் நான் வெண்ணிலாவை ஆசிரமத்துல கொண்டு சேர்க்க தான் போறேன். காவேரிக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை நான் கொடுக்க தான் போறேன். அதை நீங்க பார்த்த பிறகாவது சந்தோஷப்படுவீங்கல்ல, அப்போ நீங்க என்னை ஏத்துப்பீங்கல்லன்னு சொல்லி விஜய் காவேரியை கூட்டிட்டு கிளம்புறாங்க. இங்க சாரதாவும் கலங்கியபடி காவேரி போறதே பார்த்துட்டு இருக்க, இப்ப எதுக்குமா அழுகிறேன்னு சொல்ல, என்னன்னு சொல்ல தெரியலடி, ஆனா எனக்கு ரொம்ப அழுகையா வருதுன்னு அவங்க அம்மா அழுதுட்டே இருக்காங்க. இங்க காவேரியை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. கங்காவும் குமரனும் பாட்டியும் இங்க சாரதாவுக்கு ஆறுதலாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க.